அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பையனை பார்த்தாங்க. அந்த பையன் ஆட்டை உரிச்சிட்டு இருந்தான். அவர் உரிக்கிற காட்சியை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட போய், இப்போ அந்த மாதிரி உரிக்கிறது சரியில்லை, இப்படி உரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட போய் அவங்களே உரித்து காட்டினாங்க. இந்த ஹதீஸில் வருது, அந்த ஆட்டில் கறிக்கும் அந்த தோலுக்கும் இடையில கையை உள்ளே விட்டாங்க. உள்ளே விட்டு அப்படியே வேகமாக அழுத்தி கீழே கொண்டு போனாங்க. கொண்டு போகும் பொழுது அந்த இறைச்சியிலிருந்து அந்த தோல் அப்படியே கலண்டுக்கிட்டே வந்துச்சு. இன்றைக்கி கூட நம்ம ஆட்டு உரிக்கும் போது பார்த்துருப்போம், ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் கத்தியை பயன்படுத்துவாங்க, அதுக்கு மேலே கத்தியை பயன்படுத்த மாட்டாங்க. அப்படியே கையை வச்சு அப்படியே விளக்கிக்கிட்டே வருவாங்க, கறியிலிருந்து அந்த தோல் பிரிஞ்சு வரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இதை செஞ்சு காட்டிட்டு அந்த பையனை கூப்பிட்டு சொன்னாங்க, இப்படி தான்ப்பா ஆடு உரிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவினால் அனுப்பப்பட்ட ஒரு இறை தூதர். அவங்களுக்கு குர்ஆன் தெரியும், குர்ஆனுடைய ஞானங்கள் அவங்களுக்கு தெரியும், சொர்க்கத்தை பற்றி தெரியும், நரகத்தை பற்றி தெரியும், கபருக்குள் நடக்கிறது அவங்களுக்கு தெரியும். இப்படி மறைமுகமான விஷயங்கள் அனைத்தையும் அவங்க அறிஞ்சிருந்தாங்க. ஆனால் இதையெல்லாம் தாண்டி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துருந்தான். அவங்களுக்கு தெரியாத எந்த விஷயங்களும் இல்லை என்று சொல்லுகின்ற அளவிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எல்லாத்தையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி கொடுத்துருந்தான். அதனால்தான் ஆடு உரிக்க தெரியாத ஒருத்தருக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த ஆட்டு எப்படி உரிக்கணும் அப்படிங்கிறத கற்றுக் கொடுக்குறாங்க. இது இந்த ஹதீஸிலிருந்து நாம் புரிய வேண்டிய முதல் செய்தி. ரெண்டாவது, அந்த பையனை பக்கத்தில் போய் நின்று, தம்பி இந்த மாதிரி செய்யணும், இப்படி நீ உரி, இந்த மாதிரி நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவன் எப்படி செய்கிறான் அப்படிங்கிறத தூரத்துல இருந்து வேடிக்கை பார்த்துருக்கலாம், அல்லது சொல்லி கொடுத்துட்டு அப்படியே போயிருக்கலாம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களே நின்று செஞ்சு காமிக்கிறாங்க. இந்த மாதிரி செய்யணும் அப்படிங்கிறத அவங்களே செஞ்சு காமிக்கிறாங்க. உயர்ந்த அவர்களுடைய பணிவை இது காட்டுது. இந்த மாதிரி நாம் இன்னைக்கு செய்வோமா? ஒருத்தருக்கு ஒரு விஷயம் தெரியல அப்படிங்கிறதுனால பக்கத்தில் உட்கார்ந்து நம்ம செஞ்சு காமிக்கிற அளவுக்கு நாம் இருக்கிறோமா? ஒருத்தருக்கு பைக் ஓட்ட தெரியல, அந்த பைக்கை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு அவனுக்கு தெரியல, அப்போ நம்ம போகிற போக்கில் தம்பி பைக்கை ஒழுங்காக ஓட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்போமே தவிர, நின்று அவனை உட்கார வச்சு தம்பி இந்த மாதிரி செய்யணும், இந்த மாதிரி ஓட்டணும், இப்படி நீ ஸ்டார்ட் பண்ணணும், இப்படி கியர் போடணும், இந்த மாதிரி நீ வண்டி ஓட்டணும் அப்படின்னு சொல்லி பக்கத்தில் நின்று எக்ஸ்பிளைன் பண்ணுற அளவுக்கும் நமக்கு நேரம் இல்லை.
அப்படி வண்டியை பிடிச்சி அவனை இப்படி ஓட்டு அப்படின்னு சொல்லி அவனுக்கு கற்றுக் கொடுக்குற அளவுக்கும் நமக்கு பொறுமை இல்லை. ரெண்டாவது, அப்படி நின்று சொல்லி கொடுக்குறத நாம் ஒரு கௌரவ குறைச்சலாக நினைப்போம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறுவனுக்கு அவங்களே நின்று செஞ்சு காமிக்கிறாங்க. இதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மிக உயர்ந்த பணிவின் அடையாளம். இது இந்த ஹதீஸ் நமக்கு தருகின்ற இரண்டாவது செய்தி. மூன்றாவது செய்தி, இமாம் அபூ தாவூத் ரஹிமஹுல்லா அவர்கள் இந்த ஹதீஸை தன்னுடைய கிதாபில் கொண்டு வந்ததற்கான அடிப்படை காரணம், ஒருவர் ஒரு பிராணியினுடைய இறைச்சியை தொடுறதுனாலையோ அல்லது அறுக்கிறதுனாலையோ அல்லது தோலை உரிக்கிறதுனாலையோ அவருக்கு ஒழு முறிந்து போய்விடுமா என்றால் இல்லை. ஏனென்றால் இந்த ஹதீஸில் என்ன வார்த்தை வருது அப்படின்னு சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பையனுக்கு ஆட்டை உரித்து காமிக்கும் பொழுது அந்த இறைச்சிக்கும் தோலுக்கும் இடையில தன்னுடைய கையை உள்ளே விட்டாங்க. உள்ளே அப்படியே ஆழமாக விட்டு அந்த இறைச்சியிலிருந்து தோலை அப்படியே பிரித்தாங்க கையால். அப்படி செய்யும் பொழுது அவங்களுடைய கை வந்து அக்குள் வரைக்கும் உள்ளே போயிடுச்சு. எல்லாம் செஞ்சு முடித்த பிறகு சல்லா வலம் எத்தவல்ல அப்படின்னு வருது. அவங்க ஒழுவு செய்யலை, அப்படியே போய் தொழுதாங்க அப்படின்னு வருது. அதனால் இந்த மாதிரியான ஒரு காரியத்தை ஒருவர் செய்யும் பொழுது அவருடைய ஒழுவுக்கு அது எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஒழுவோடு இருக்கிற நிலையில ஒருத்தர் வந்து கறி வெட்டுறாரு அல்லது தோல் உரிக்கிறாரு அல்லது கறி பங்கிடுறாரு, இறைச்சியை வந்து கையால் தொடுறாரு, இதனால் அவர் திருப்பி ஒழுவு செய்யணுமான்னு கேட்டால் ஒழுவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. வேறு ரிவாயத்தில் இன்னொரு வார்த்தையும் சேர்த்து வருது. இப்படிலாம் அந்த பையனுக்கு சொல்லி காட்டிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒழு செய்யலை மட்டுமல்ல, தன்னுடைய கையை கூட கழுவல்ல அப்படின்னு வருது. ஏன் அப்படின்னு சொன்னால், அந்த மாதிரி பண்ணும் பொழுது அவங்களுடைய கையில் ரத்தம் படுவதற்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த கறிக்கும் அந்த ஸ்கின்னுக்கும் மத்தியில் பெரும்பாலும் ரத்தம் இருக்காது. ஒருவேளை ரத்தம் பட்டிருந்தால் அவங்க கையை கழுவி இருப்பாங்க. ரத்தம் படாததுனால அவங்க கையை கூட கழுவாமல் அப்படியே தொழுதாங்க அப்படின்னு சொல்லி ஹதீஸில் வருது. அதனால் ஒழுவோடு இருக்கக்கூடியவர் இந்த மாதிரியான காரியத்தை செய்யும் பொழுது அவர் திருப்பி ஒழுவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. கறி வெட்டுறாரு அல்லது ஆட்டு தோலை உரிக்கிறாரு அல்லது கறியை பங்கிடுறாரு, இதனால் அவருக்கு ஒழுவில் எந்த பாதிப்பையும் அது ஏற்படுத்தாது. பொதுவாகவே வந்து ஒருவர் ஒழுவோடு இருக்கிற பொழுது அவருடைய மேனியில் ஏதாவது நஜீஸ் பட்டுடுச்சு அப்படின்னு சொன்னால், ரத்தம் பட்டுடுச்சு அல்லது ஏதாவது காக்கா புறா போன்ற பறவைகளுடைய எச்சம் பட்டுடுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த பட்ட அந்த இடத்த மட்டும் கழுவுனா போதுமானது, திருப்பி ஒழுவு செய்யணுங்கிற அவசியம் இல்லை.
ஏன் ஐன் நஜீஸ் என்று சொல்லப்படுகின்ற நாய் நம் மேலே பட்டாலும் இதே சட்டம்தான். நமக்கு தெரியும், நாய் மேலே பட்டுட்டாலோ அல்லது நாயினுடைய எச்சி பட்டுட்டாலோ இந்த பட்ட இடத்த 7 முறை கழுவணும், அதில் ஒரு தடவை மண்ணை வச்சு கழுவணும் அப்படின்னு சொல்லி ஹதீஸில் வந்திருக்குது. நம்ம முன்னாடி பார்த்த ஹதீஸில் அதனுடைய விளக்கத்தை நாம் தெரிஞ்சிருப்போம். அதுவும் கூட எப்போ அப்படின்னு சொன்னால், அந்த நாயினுடைய உடம்புல ஈரப்பதம் இருக்கணும், அல்லது நம்முடைய உடம்புல ஈரப்பதம் இருக்கணும். இந்த நிலையில டச் ஆகும் பொழுது தான் அந்த 7 முறை கழுவணும் அப்படிங்கிற சட்டம் கூட வரும். நாயினுடைய உடம்பும் ட்ரையாக இருக்குது, நம்முடைய உடம்பும் ட்ரையாக இருக்குது, இதே நிலையில வந்து நாய் நம்ம மேலே டச் ஆச்சு அப்படின்னு சொன்னால் அப்படி கழுவணுங்கிற அவசியம் கூட கிடையாது. ஒழுவோடு இருக்கக்கூடிய ஒருத்தர் மேலே நாய் டச் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால், அது ஈரப்பதத்தோடு இருக்கிற நிலையில அப்படி பட்டுடுச்சு அப்படின்னு சொன்னால் 7 தடவை கழுவுனா மட்டும் போதுமானது, திருப்பி ஒழுவு செய்யணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதனால் இந்த மாதிரி நடக்கிற பொழுது அது ஒதுவுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. குர்பானியினுடைய கடமைகள் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இந்த செய்தி உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மார்க்க சட்டத்திட்டங்களை புரிந்து அமல் செய்யக்கூடிய நன்மக்கள் கூட்டத்திலே நம் அனைவரையும் சேர்த்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.